இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? மிகவும் அட்டகாசமான ஆரோக்கியமான ரெசிபி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்கள் வாரத்தில் 2லேருந்து 3 தடவை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா மிகவும் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து இதை செய்கிறதுக்கு இது வந்து உப்பு கண்டம்னு சொல்லுவாங்க. ஆட்டு இறைச்சியை பக்குவமாக பதப்படுத்தி எடுத்து வைக்கிறதுக்கு பேர் தான் உப்பு கண்டம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீண்ட நாள் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு உரல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து இந்த மாதிரி நச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு எளிமையாக நான் சொல்லித்தர போகிறேன். அடுத்ததாக 4 பல்லு பூண்டு வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய அளவை பொறுத்து நீங்கள் இந்த பூண்டு எல்லாமே வந்து கூட குறைய சேர்த்துக்கோங்க. பூண்டையும் வந்து இந்த மாதிரி நச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி போட்டு அதையும் வந்து நை நை நச்சு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அதே உரலில் நான் இன்றைக்கி ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து உப்பு கண்டத்தை, அதாவது நம்ம ஆட்டு இறைச்சியை பதப்படுத்தி வச்சுருக்கோம்ல, அதை வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். இந்த மாதிரி உரலில் போட்டு நச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 100 கிராமுக்கு அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறேன். அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து பிரியாணி இலை, லவங்கம், கொஞ்சமாக மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதைகள், 4 துண்டு பட்டை, நம்ம கூடவே நச்சு வச்சுருக்க அந்த உப்பு கண்டம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, மேற்கொண்டு நம்ம நச்சு வச்ச அந்த பொருள் எல்லாம் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா முழு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து 500 ml தண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஆட்களுடைய எண்ணிக்கை பொறுத்து தண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. கரெக்டாக வந்து ஒரு 10 விசில் வச்சு எடுத்துருங்க. 10 விசில் கழித்து தம் அடங்கினோடனே மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு கறி, பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்ல மணத்தோட சூப்பராக இருக்குது. இது கூட வந்து மேற்கொண்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதும் சின்ன துண்டு இஞ்சியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க பொடிசாக. ஒரு 2 பல்லு பூண்டை இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா நல்லா கலர் வர்ற வரைக்கும், கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன், அதாவது சோள மாவு சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த ஆட்டிறைச்சி உப்பு கண்டத்துடைய சாருடைய கலவையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு வந்து இன்னும் வந்து திக்னஸ் வேணும் அப்படின்னா கார்ன்ஃப்ளவரை வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நண்பர்களே, ஒரு வேண்டுகோள், இந்த வீடியோவை நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மிகவும் சந்தோஷப்படுவேன். இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே இந்த நேரத்தில் உப்பு தேவைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த மாதிரி உப்பு கண்டத்தில் ஒரு அருமையான சூப்பு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும், அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.